அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பிரிஞ்சு போன நம்முடைய உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, எப்போ விற்கும்னு தெரியல, சேல் ஆகுமான்னு தெரியலங்கிறவங்களுக்கு சேல் ஆகும். ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்க்கக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நன்மையாக வரும். எதிர்பாராத செய்திகளும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இதெல்லாமே அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே நீங்கள் எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. யாரெல்லாம் நீங்கள் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த தொழிலில் நல்லதொரு ஏற்றம், வருமானங்கள் நல்லாவே இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த தொழில் பரவாயில்ல. செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் ஃபர்தராக ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் நல்லாவே உண்டு. நான் ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராட் போகணும் அப்படின்னு யாரெல்லாம் மூவ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அந்த மூவிங்க்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக எனக்கு பாஸ்போர்ட் வரல, வீசா வரல அப்படிங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷன் இதுவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் விவசாயத்தில் இருக்கேன், ஏதாவது லாபகரமாக இருக்குமான்னா இந்த மாதம் உங்களுக்கு விவசாயம் கை கொடுக்கும், மகசூல் நல்லா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், இதெல்லாமே அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர், ப்ரொஃபஷன், ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, யாரும் ஐடியலாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.